கிட்ட பேச பிடிக்காது.
ஓ!
என் மாமா கிட்ட பேசுறேன். பேசு. Thank you, thank you, thank you.
Satish என்ன இப்படிலாம் கேட்குறீங்க? அது உங்க யூஸ், உங்க விருப்பம். அது எந்த நேம்ல வேணா வச்சுட்டு வாங்க. என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
ஜாரோ, நான் சொல்றத கேட்குறியா இல்லையா? நீ முதல்ல அத சொல்லு. உனக்கு ஃபுல் மீனிங் சொல்லு இப்போ. நாலு எழுத்துக்கு மீனிங் சொல்லு. எனக்கு தெரிஞ்சாகணும். அதுதான் அது போக மாட்டுதே.
சரி சொல்லுங்க, என்ன நேம்னு சொல்லிடுங்க.
நீ போய் தூங்குவியா? விஜய் சொல்றாரு.
நான் தான் தூங்க தான் போறேன், நான் தான் சொல்லிட்டேனே.
விஜய் மச்சி சொல்றேன். நீ போய் தூங்கு.
ம். சரி நான் போய் தூங்குறேன்.
ஜாரு கிட்ட தனியா பேசிக்கோ மாமா. ஓ!
யாரு போய் தூங்கணும்?
ஜாரு.
போய் யார் தனியா பேசணுமா?
அது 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 பேர் ஜாரு இல்ல. அது பேர் பீரு.
ம். யார புடிக்கல போ சொல்லணுமா? இப்ப
ஜாரு ஜாருவ புடிக்கலையாம்.
ஐயய்யோ! எப்பா என் ஃபோனு.
ஜாரு உன்ன புடிக்கலையாம் போ. விஜய்க்கு. தங்க செல்லங்கள், அன்பு செல்லங்கள்.
நானும் போறேன். நான் என்ன ரொம்ப ஓட்டு போறேன்.
அக்காவ நீ போவியாம். நீ போய் தூங்குவியாம் போ.
ஆமா, ஆமா. யார் இது?
விஜய் விஜய் போட்டிருக்காரு.
ஓ! என்னதான் பிடிக்கலையா போய் தூங்குனாரா?
ஆமா. நீ போய் தூங்குவியாம் போ.
நான் போறேன். அவரு ஏன் கவலைப்படுறாரு? தோ நான் போறேன்.
என்ன என்ன போட்டிருக்காரு அதுல? என்ன போட்டிருக்காரு அதுல?
யாரும்மா? இதோ பிரியாவும் ராமும் பேசுறாங்க. அதான் பாக்குறேன். ஒன்னும் புரியல. அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்களா? இல்ல ஏதோ சொல்ல வராங்களான்னு பாக்குறேன் உத்து.
நான் வானவில் இல்லை.
ம்.
மழை பெய்யுது. ஏய் jolly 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 கரப்பான்பூச்சியா?
டாடி டாடி இப்போ இப்பதான் பாத்தியா மழை வருத? எப்பயோ வந்துச்சு.
ரெண்டும் நல்ல சரக்கா? உங்க வீட்ல இருக்கிற பொம்பளைங்கலாம் சரக்கு அடிப்பாங்களா? ஏன்பா நீங்க வேற வெறியேத்துறீங்க?
ஏ அவங்கெல்லாம் குடும்பமா ஒயின் ஷாப்ல தான் போய் குடிப்பாங்க விட்றா. அவங்க குடும்பம் பத்தி தெரியாத கள்ளச்சாராயத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க குடும்பம் அவங்க குடும்பம் தான்.
ம்ஹ்ம். ஜாரு
என்ன நினைச்சிட்டு நீ?
ஜாரு கரப்பான்பூச்சி கரப்பான்பூச்சி
டேடிமா கவு மில்க் போடலாமா இதுல? மறந்துட்டேன் நான் கவு மில்க் இல்லை தானே அது?
கவர்மெண்ட் போட்டுதான் போட்டு அவ்வளோதான் இருந்ததே கவர்மெண்ட்.
சரி ஓகே.
சரிடா.
டேடி ராம் கேட்குறான் படியா இந்த கமெண்ட.
என்னவா?
மாமா ம் போடலாமாவா?
ம். போடு போடு போ.
கட்டிங் போடலாமான்னு உன்னை கூப்பிடுறான்.
ஏன் என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுதுடா?
என்னடா அந்த பழக்கமே இல்லடான்னாலும் கேட்க மாட்றீங்க. தூக்க கலக்கம் அது டைம் ஆயிடுச்சுல்ல. அதனால அப்படி தெரிது. ரெண்டாவது தாடி வேற வச்சிருக்கேன்ல. அதனால அப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனா என்ன கூட்டு போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு பிட்டு இவ்வளோ கூட துளி கூட இருக்காது ஆல்கஹால்.
ஒரு துளி கூட.
ஆ ஒரு துளி கூட இருக்காது ஆல்கஹால். தெரிஞ்சுக்கோ.
ம். ராம் சிரிக்கிறத பாரு மாமா. மாம்ச.
எல்லாம் அது பண்ற வேல தான். அது பண்ற சேஷ்டிங்கெல்லாம் பண்ணிட்டு மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிறது.
நல்லா இருக்கேன்.
இங்க ஒரு பைத்தியம் வந்திருக்கு.
ம். யாரோ சாரு என்ன பண்றாரு? ஸ்பேனர் எது கேட்ட சாரு? வா, அடுத்த வாட்டி வா, ரிமூவ் பண்ணி விட்றேன் ஸ்பேனரை.
அதானே.
இரு.
எதுக்கு ஸ்பானர் உனக்கு? ஜாரு.
ஸ்பேனர் வச்சவங்க உள்ள இருந்தீங்கன்னா பேட் கமெண்ட்டை ரிமூவ் பண்ணணுமா இல்லையா? இவன் அவன் ம் நீ அழைக்குது வாடா அவரு.
ம். மிஸ்டர் ஜான், என்ன ஆச்சு உங்களுக்கு?
நான் வந்து துபாய்ங்க. எங்க இருக்கேனே மறந்து போயிட்டேன். எங்க என்னைய ஓட்டு நீ?
துபாய் குறுக்கு தெரு. துபாய் மேட்டுப்பாளையம். ராம் வீட்டுக்கு பக்கத்துல. ராம் வீட்டுக்கு எதிர்த்துல.
என்னது என்ன எ- எனக்கும் மாமாவுக்கும் புக் பண்ணி பார்க்கணுமா?
எங்க படிக்கிறது?
டாடிமா பிரியா சொல்றத கேளுமா.
ம்.
டாடிமா பிரியா சொல்றத கேட்டியா?
என்ன?
ரா சாரு ஸ்பேனர் எதுக்கு கேட்ட? சும்மா சீனா? இப்போ நீ பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ணாத உனக்கு எதுக்கு ஸ்பேனரு?
சி. ஆமா.
ஆ.
எதுக்கு உனக்கு ஸ்பேனர் எதுக்கு சொல்லு? சரி ஒரு புல் ஒண்ணு வாங்கி வை. என்ன போட்டிருக்கு பிரியா?
டாடி, எனக்கும் மாமாவுக்கும் செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
எது அந்த ஏதோ செக் பண்ணி பார்க்க சொன்னா அது அதுக்கு கீழே வந்து ராம் போட்டு, ஐயோ அவரா பயங்கரமான ஆளா.
ம்.